வணக்கம், நான் லதா கிருஷ்ணன். இன்றைய பதிவு பெற்றோர்களுக்கு தான். அதாவது குழந்தைகளுடைய கெப்பாசிட்டி, அவங்க எந்த அளவுக்கு படிப்பாங்க, எந்த அளவுக்கு மார்க் வாங்குவாங்க அப்படிங்கிறத பார்த்து இப்போ வந்து ஹையர் ஸ்டடீஸ்க்கு வந்து அவங்கள நம்ம மோட்டிவேட் பண்ணணும். அது இல்லாமல் இன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்துலேயே வந்து நீட், ஜேஇ அது போலலாம் வந்து ஸ்கூல்ஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அந்த குழந்தைக்கு அது டாக்டராக விருப்பமா, இன்ஜினியராக விருப்பமா, அதெல்லாம் கிடையாது. சில நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது போல் சிக்ஸ்த்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்துடுறாங்க. அப்போத்துலேருந்தே குழந்தை வந்து மெயினாக தான் படிக்க வேண்டிய பாடங்களை படிக்கிறதா இல்லை இந்த நீட், ஜேஇ இது போன்ற விஷயங்களை வந்து படிக்கிறதான்ற அந்த கன்ஃபியூஷன், சுமை வந்து அதிகமாகிடுது. அதனால் படிக்க வேண்டிய பாடங்களை கூட அந்த குழந்தைங்க வந்து சரியாக படிக்க முடியாமல் போயிடுது. முதல்ல பேரண்ட் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தன்னுடைய குழந்தைக்கு என்ன பிடிக்கும், அவனுக்கு எது நல்லா வருன்றதை வந்து அவங்களுக்கு நம்ம மோட்டிவேட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள படிக்க வைக்கணும். 11th வந்தோடனே வந்து கம்பல்சரி எல்லாருமே ஜேஇ, நீட் அதெல்லாம் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு மெயினாக இருக்கிற சப்ஜெக்டை வந்து குழந்தைங்க வந்து சரிவர படிக்க முடியாமல் போயிடுது. அதனால் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மனச்சுமை வந்து ஏற்படுது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் தன்னுடைய குழந்தைக்கு எது ஸ்போர்ட்ஸில் விருப்பமா, இல்லை படிப்பில் ஆர்வமா, அல்லது அவனுக்கு ட்ராயிங்கில் விருப்பமா, அதுபோல் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும். படிப்பு வராத, அதாவது எஜுகேஷன் கண்டிப்பாக 100% மஸ்ட். அதோடு சேர்த்து அவங்களுக்கு எது நல்லா வருமோ அந்த விஷயத்தை அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம கொடுத்துடலாம். பிடிக்காத ஒரு விஷயத்தை வந்து சேர்த்து அதையும் சேர்த்து படி அப்படின்னு நம்ம கம்பல் பண்ணாமல் குழந்தைங்களோட நலனை பாதுகாக்கிறதுல நம்ம பெற்றோர்களுக்கு வந்து பெரிய கடமை இருக்குது. குழந்தைகள் விருப்பப்பட்ட பாடத்தையும் விருப்பப்பட்ட கோர்ஸை வந்து தேர்ந்தெடுக்கிற உரிமை வந்து அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அதனால் பெற்றோர்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்படலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுடைய ஒப்பீனியனும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. உங்களுடைய லைக்கும் கண்டிப்பாக கொடுங்க. நன்றி.